தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் எக்ஸிமான்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனைக்கு என்னெல்லாம் காரணம், இதற்கான ஒரு கஷாயம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். Shreevarma மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. தோலில் உண்டாகக்கூடிய ஒரு வறட்சித்தன்மை, இந்த வறட்சித்தன்மையை தொடர்ந்து தோலில் அரிப்பு உண்டாகிறது. இதனால் வந்து கருநிற திட்டுக்கள் மாதிரி உண்டாகி அந்த இடத்துல வந்து நமக்கு சொரியும் பொழுது அந்த இடத்துல வந்து நீர் மாதிரி கசிகிறது. இதை தான் வந்து நம்ம எக்ஸிமான்னு சொல்லுவோம். ஸோ இந்த எக்ஸிமா வந்து யாருக்கெல்லாம் அதிகமான அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னா, பரம்பரையாக வந்து உங்களுக்கு எக்ஸிமா மாதிரியான தொந்தரவுகள் அப்பாவுக்கோ இல்லை வந்து வீட்டில் யாருக்குமோ வந்து இந்த தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் பிரச்சனை இருந்தது அப்படின்னா உங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலருக்கு வந்து அதிகப்படியான அலர்ஜி வரக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஏதாவது ஒரு சில உணவுப் பொருட்கள் சாப்பிட்டா தோலில் வந்து தடிமனான சிவப்பு நிற திட்டுக்கள் வந்து உண்டாகிறது, இல்லை வந்து ஒரு டஸ்ட்டு பட்டால் அதிகப்படியாக அலர்ஜி வந்து உண்டாகிறது. யூஸ்வலாகவே நம்ம உடம்புல வந்து அந்த அலர்ஜிக் நேச்சர் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஸோ அதனால் வந்து நமக்கு இந்த கரப்பான் மாதிரியான தொந்தரவுகள் வந்து உண்டாகலாம். வறட்சித்தன்மையும் அதனால் உண்டாகக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி தன்மையும் வந்து அதிக அளவில் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து நாட்பட்ட கரப்பான் நோயாக வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து இந்த அலர்ஜியை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கணும். அதே மாதிரி தோலுக்கு ஈரப்பதத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகைகளும் உணவுப் பொருட்களும் வந்து நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய மூலிகைகளும் எடுத்துக்கும் போது தான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிரந்தரமாக வந்து ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸிமா மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய சர்ம தேஜஸ் கஷாயம் வந்து எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சர்ம தேஜஸ் கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி, வேப்பிலை, மிளகு, மரமஞ்சள், சீந்தில். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடியாக்கி சூர்ணமாக வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை வச்சு இப்போ நம்ம வந்து கஷாயம் செய்யறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 200 ml தண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். தண்ணி லைட்டாக சூடான பிறகு நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு சூர்ணம் வந்து சேர்த்துக்கலாம். கஷாயம் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வந்து எடுத்துக்கலாம். கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கிறதுனால தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் தேன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதை உணவுக்கு அப்புறமா ரெகுலராக எடுத்துக்கும் போது தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் சம்பந்தமான பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். தோலில் உண்டாகக்கூடிய கரப்பானை சரி செய்யக்கூடிய சர்ம தேஜஸ் கஷாயம் எப்படி செய்யுது நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கஷாயம் வந்து காலை இரவு 2 வேளையும் வெறும் வயிற்றில் ஒரு 100 ml 150 ml வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 மாதம் வந்து நம்ம எடுத்துக்கும் போது தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக விடுபடலாம். ஸோ உங்களுக்கு இந்த கஷாயத்தை வந்து தயாரிக்க முடியலை அப்படின்னா சர்ம தேஜஸ் கேப்சூல்ஸ் வந்து நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. நீங்கள் அந்த மருந்துகளையும் வாங்கி பயன்படுத்தலாம். இன்றைக்கு கரப்பான் நோய்க்கான ஒரு கஷாயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.